Edappadi அருகே சட்டவிரோதமாக நடைபெறும் மண் கடத்தல் கண்டுகொள்ளாத அதிகாரிகள். சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுகாவுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கிராவல் மண் மற்றும் செம்மண் கடத்தப்படுவதாக சேலம் மாவட்ட கனிம வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியருக்கு எடப்பாடி வட்டார பொதுமக்கள் பல்வேறு விதமாக புகார்களை தெரிவித்து வந்தனர். புகாரின் பேரில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கனிம வளத்துறை அதிகாரிகள் கடும் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்ததால் மண் கடத்தல் குறைந்து வந்தது. இந்த நிலையில் தற்போது சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கனாபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட தங்காயூர் ஊராட்சி கோணமேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அருகே மண் கடத்தல் ஜோராக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக எடப்பாடி வட்டாட்சியர் மற்றும் கொங்கனாபுரம் வருவாய் ஆய்வாளருக்கு அப்பகுதி மக்கள் பல முறை தகவல் தெரிவித்து வந்தும் மண் கடத்தலை தடுக்க அதிகாரிகள் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறினர். தற்போது கொங்கனாபுரம் ஊராட்சி ஒன்றியம் தங்கையூர் ஊராட்சிக்குட்பட்ட கோணமேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அருகே எடப்பாடி மற்றும் சங்ககிரி பகுதிக்கு மண் கடத்தப்பட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட எடப்பாடி வட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மண் கடத்தலை தடுத்து நிறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.